வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு புத்தக ரிவ்யூ பார்க்க போகிறோம். அந்த புத்தகத்தோட பேர் பார்த்தீங்கன்னா செல்லாத பணம். செல்லாத பணம்ங்கிறது வந்து இந்த கொரோனா காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்திய அரசால் சாகித்ய அகாடமி வந்து வாங்கிய புத்தகம். அது நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஐயா இமயம் தான் எழுதியிருக்காங்க. இமயம் ஐயா வந்து பார்த்தீங்கன்னா அந்த புத்தகத்தில் ஒரு ஆசிரியருக்கு எழுத்தா எழுத்தாசிரியருக்கு கடைசி பக்கத்தில் ஒரு மூணு பக்கத்தில் உரை எழுதியிருப்பார். அது எனக்கெல்லாம் பெரிய பயம் இருந்தது. என்ன கேட்டால் ஒரு எழுத்தாளர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவத்தை பற்றி நிகழ்வை பற்றி எதை பற்றி எழுதினாலும் பார்த்தீங்கன்னா ஒரு தீர்ப்பு கொடுக்கக்கூடியதாக இருக்குது. ஆஹ் அந்த தரப்புல என்ன நடந்ததுங்கிறத விசாரணை செய்தோ இல்லை நம்ம பார்த்ததையோ எழுது எழுத வேணும். அதுதான் நம்மளோட கடமை, அதுதான் நம்மளோட உரிமை. அதை தாண்டி நம்ம அதில் ஒரு தீர்ப்பு வழங்குறது, இவங்க நல்லவங்க இன்னொருத்தவங்க கெட்டவங்க, அந்த மாதிரி நம்ம வந்து தீர்ப்பு கொடுக்குற இடத்துல இல்லை. ஒரு எழுத்தாளராக அந்த புத்தகத்தை ஆஹ் நான் வந்து ஆய்வு செய்து எழுதிருக்கேங்கிற மாதிரி தான் அதில் முடிவு பண்ணியிருப்பார். அது பெரிய தகவல், இது வரைக்கும் நமக்கு யாருக்கும் கிடைக்காத தகவல் தான் இருந்தது. சரி, ஓகே, நம்ம அதில் தெரிஞ்சுக்கிறது வந்து அடுத்து அந்த புத்தகத்தை பற்றி நம்ம அதுக்கு என்ன தெரிஞ்சுக்க போறோம்னா அது ரொம்ப பெருசு கிடையாதுங்க. எல்லா சினிமா படங்களும் வர மாதிரி ஒரு காதல் கதை தான். அது அப்படி சொல்லிட முடியாது, இருந்தாலும் அதை அதாவது காதல் கதை தான். அதில் பெண்ணோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரேவதி. அந்த பொண்ணை லவ் பண்ண பையனோட பேர் தான் ரவி. அந்த ரெண்டு பேர், இந்த ரெண்டு குடும்பங்கள். ஆஹ் இவங்களுக்கு இவங்களுக்கு கல்யாணம் செஞ்சு வச்சிருக்காங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் பெண் ஏதோ ஒரு வகையில தீ குளிச்சிருக்காங்க. தீ குளிச்சாங்களும் யாராவது தீ குளிச்சிருக்காங்களோ அதில் சொல்ல மாட்டாங்க. ஆனால் அந்த பொண்ணோட உடல் எரிஞ்சிருது. எரிஞ்சு கருகி அரசு மருத்துவமனை சேர்க்குறாங்க. ஸோ அடுத்து அரசு மருத்துவமனை சேர்க்கும் பொழுது பெண்ணோட அப்பா பார்த்தீங்கன்னா தலைமை ஆசிரியர், ரேவதியோட அப்பா பார்த்தீங்கன்னா தலைமை ஆசிரியர், அம்மா வந்து ஹோம் மேக்கர் தான். அவங்களுக்கு வந்து ஒரு சகோதரர் மாதிரி. ஸோ பெண் வீடு சைடு அவ்வளோதான். மாப்பிள்ளை சைடு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ஆட்டோ டிரைவர். அவங்களுக்கு ஒரு த அவருக்கு ஒரு தங்கச்சி இருக்கும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா பர்மாவிலேருந்து இங்கே வந்திருப்பாங்க, சென்னைக்கு, நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்திருப்பாங்க. ஸோ இந்த கதைக்களம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா சென்னையை ஒட்டி உள்ள மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குது. ஸோ இந்த கதைக்களத்தை பற்றி ஏன் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஏன் பேசணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த புத்தகத்தை கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு முந்நூற்றி இருபது பக்கம்னு நினைக்கிறேன். நான் மேக்ஸிமம் இருபது போக முப்பது பக்கத்துக்கு மேலே படிச்சது இல்லை. இந்த சிறு இந்த நாவலில் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு பக்கத்தையும் ஒரு நாள் காலையில் ஒரு பத்து பதினொரு மணிக்கு ஆரம்பித்து நைட்டு பத்து மணி வரைக்கும் படித்தேன். ஏன்னா சினிமா படத்தை விட ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. ஸோ அந்த புத்தகத்தில் வர தகவலை எல்லாத்தையும் மனசுல சரி, நான் படிச்சு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆக போகுது. ஆனா இன்னைக்கு அந்த புத்தகம் நான் எங்க வச்சிருக்கேனே தெரியல. ஆனா அந்த புத்தகத்தை பத்தி தான் நான் பேசிட்டு இருக்கேன். ஏன்னா அது அவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா விவரம் தெரிஞ்ச குழந்தையில இருந்து மரணம் அடைந்த வயதான வரைக்கும் இந்த கதையை தெரிஞ்சுக்கு. ஏன்னா யதார்த்தம் தான் அது. மனித வாழ்வில் நடக்கக்கூடிய யதார்த்தங்கள், குடும்பம் நடக்கக்கூடிய யதார்த்தங்கள், ஆஹ் சிறுவர் சிறுமிக்கு நடக்கக்கூடிய யதார்த்தங்கள், ஆஹ் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நடக்கக்கூடிய யதார்த்தங்கள். அந்த யதார்த்தம் வந்து எங்க போய் முடியுது, அதுல யாரெல்லாம் துன்பப்படுறாங்க, ஆஹ் எவ்வளவு அதுல அந்த கதையில கஷ்டங்கள்லாம் வருது. ஏ பாரு, யதார்த்தம் ஒண்ணு செஞ்சிருவாங்க, அது எவ்வளவு மனிதர்களை பாதிக்குது. ஏன் இப்ப புத்தகத்தை படிச்ச எனக்கே இவ்வளவு பாதிப்பு இருக்குன்னா அந்த கதைக்குள்ள என்னெல்லாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து அடுத்த எபிசோட பார்க்கணும். கிட்டத்தட்ட ஒரு பத்து எபிசோடா பேசலாம்னு இருக்கோம். நம்ம ஏன்னா அதை கொஞ்சம் விளக்கமா பார்க்க வேண்டியது இருக்குது. கண்டிப்பா இந்த தலைமுறைக்கு இந்த நூற்றாண்டுல இந்த புத்தகத்தை பத்தி நான் பேசுறது பெருமையா நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.